மாவட்ட ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தையில் முருங்கை விலை 2 மடங்கு வரை உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் சற்று மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஒட்டன்சத்திரத்தை சுற்றியுள்ள சத்திரப்பட்டி, விருப்பாச்சி, தேவத்தூர், கொத்தையம், அம்பிளிக்கை, கள்ளிமந்தயம் உள்ளிட்ட பகுதிகளில் சாகுபடி செய்யப்படும் முருங்கை காய்கள் ஒட்டன்சத்திரம் சந்தைக்கு கொண்டு வரப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன. ஆனால் கடந்த சில தினங்களாக இந்த பகுதியில் பெய்த மழை காரணமாக விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்பட்டு முருங்கை வரத்து முற்றிலும் குறைந்தது. இதன் காரணமாக முருங்கை விலை 2 மடங்கு வரை உயர்ந்துள்ளது.
கடந்த வாரம்லாம் வந்து 20 ரூபா, 25 ரூபா வித்துட்டு இருந்த முருங்கை இன்னைக்கு வந்து 60 ரூபா, 70 ரூபா வரைக்கும் மார்க்கெட் போயிட்டு இருக்கு. அனைத்து காய்கறி விலைகளும் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. தேவைகள் அதிகமாக இருக்குது, ஆனால் வரவுகள் கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. இந்த வருங்காலங்களில் வந்து விசேஷம் போக்குவரத்து இருக்கனால இன்னும் விலைவாசி கொஞ்சம் கூடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
கடந்த வாரம் 25 ரூபாய்க்கு விற்கப்பட்ட 1 கிலோ கரும்பு முருங்கை 60 ரூபாய்க்கும், 17 ரூபாய்க்கு விற்கப்பட்ட செடி முருங்கை 50 ரூபாய்க்கும், 10 ரூபாய்க்கு விற்கப்பட்ட மரமுருங்கை 40 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. வரும் நாட்களில் இதன் விலை மேலும் அதிகரிக்கும் என கணிக்கும் வியாபாரிகள் இன்னும் 20 நாட்களில் குஜராத்திலிருந்து முருங்கை வரத்து தொடங்கியதும் விலை குறைய தொடங்கும் என்றனர்.